நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குற வயலில் வாழை நடவு செஞ்சு உள்ள ஊடுபயிராக பருத்தி ஊனியிருக்கு. இந்த வாழை எல்லாமே நம்ம நடவு செஞ்சு கிட்டத்தட்ட 3 மாதங்கள் ஆகுது. நல்லாவும் வளர்ந்து வருது. இதற்கு இடையில 7 அடி இடைவெளி இருக்குது, பக்கவாட்லேயும் சரி நீள்வாக்குலேயும் சரி. அது வெயில் காலம் ரொம்ப உச்சத்தில் இருக்கும்போது நடவு செஞ்சனால சில கன்றுகள் தாமதமாக தழைஞ்சுது. இருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல கதலி வாழை பொறுத்த வரைக்கும் எல்லா மண்ணுலையும் எளிதில் வரக்கூடியது. இதில் நம்ம ஊடுபயிராக பருத்தி போட்டிருந்தோம். பருத்தி நல்லாவே காய்ச்சி இப்போ வெடிக்க துவங்கியிருக்கு. அதுவும் நல்ல வெயில் அடிச்சுது அப்படின்னா பருத்தியானது நல்லா மலர்ந்து வரும், விலையும் கிடைக்கும். கிட்டத்தட்ட 70 ரூபான்னு கடந்த வாரம் பருத்தி விற்பனைக்கு போச்சு கிலோ. அதான் குவிண்டால் 7000 அந்த கணக்கு. வாழையும் பார்த்திங்கன்னா நல்லா ஊக்கமாக வளர துவங்குது. இப்போ என்னென்னா இந்த இடைவெளியில் நம்ம பருத்தி உண்ணதுனால ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். அந்த செலவினங்கள், அதாவது வாழைக்கு நம்ம பண்ணுற செலவுங்கிறத இந்த பருத்தியில் எடுத்துக்கலாம். இந்த காணொலியோட நோக்கம் என்னென்னா, கண்டிப்பாக பருத்தி பட்டம் இருக்கும் பொழுது வாழைக்குள்ளே ஊடுபயிராக பருத்தியை நடவு செய்யலாம் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக இதனால் வாழைக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஏன்னா இது இன்னொரு 2 மாதங்களை காய்ச்சி முடிக்க பொழுது அதிலிருந்து நம்ம இந்த பருத்தி மாரை கூட பிடுங்கி இந்த 2 வாழைக்கு நடுவில் போட்டுட்டு நடுவில் இருக்கிற மண்ணை அணைச்சி விட்டுறலாம். இந்த பருத்தி மாரும், அதாவது இந்த பருத்தி குச்சிகளும் இந்த வாழைக்கு எருவாகும். என்னென்னா இதுதான் இயற்கை வேளாண்மையோட அடிப்படையே, அதாவது மண்ணுக்கு வளம் சேர்க்கிறது தான். இந்த இலைகளும் கொட்டும், பார்த்தீங்கன்னா தெரியும். மண் இந்த இடத்துல இருக்கிற மண்ணும் ஓரளவுக்கு பொது பொதுப்பாக இருக்கும். நமக்கு ஒரு இது மூலமாக ஒரு வருவாயும் கிடைக்கும். இந்த இடத்தையும் ஓரளவுக்கு பயனுள்ளதாக நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும். அதாவது ஊடுபயிரோட நோக்கமே அதுதான். இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில், அதாவது இது கொஞ்சம் களிமண் கலந்த பூமி தான், வாழையும் பருத்தியும் சிறந்த ஊடுபயிராக அமையுது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். மற்றபடி இந்த கதலி வாழையை நான் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம், இந்த மண்ணில் இந்த பக்கத்துலேயே ஏரி இருக்குது. அதனால் அதில் தண்ணி அதிகமாச்சு அப்படின்னா இதில் ஈரப்பதம் ஜாஸ்தியாகும். அப்போ கதலி வாழை ஓரளவுக்கு ஈரத்தை தாங்கி வரும் அப்படிங்கிறதுனால தான் நான் கதலி வாழை தேர்ந்தெடுத்தது. 10-11 மாதத்தில் அறுவடை செஞ்சிடலாம், ஓரளவுக்கு விலையும் கிடைக்கும். கன்றுகள் எல்லாம் சீராக இருக்காது. ஏன்னா வெயில் உச்சத்தில் இருந்தது ஏப்ரல் மாதத்தில் நம்ம நடவு பண்ணும்போது. அதனால் சில கன்றுகள் வேகமாக தழைஞ்சிருச்சு, சில கன்றுகள் பொறுமையாக தழைஞ்சு வருது. இருந்தாலும் ஓரளவுக்கு எல்லாத்தையும் சரி கட்டி கடைசியாக அறுவடைக்கு வரும் பொழுது ஓரிரு மாதங்கள் முன்ன பின்ன கொண்டு வந்து ஓரளவுக்கு அறுவடையை பார்த்துடலாம். கண்டிப்பாக எந்த ஒரு கருத்துனாலும் பதிவு பண்ணுங்கள், நான் பதில் சொல்கிறேன். நன்றி.